உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு மனிதனுக்கு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா சார்?
ஜாதகத்தில் வந்து பன்னிரெண்டு கட்டம் இருக்குது. ஒரு ஒரு கட்டத்திலையும் பனிரெண்டு கேள்விக்குண்டான பதில்கள், பன்னிரெண்டு கேள்விக்குண்டான ரகசியங்கள் அந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கு.
ஆ.
அப்போ ஜாதகம் முக்கியம்தான். இந்த நிமிடத்தில் இந்த நேரத்தில் ஆண் குழந்தைகள் மட்டும்தான் பிறக்கும் அப்படின்றது இறைவனுடைய சூட்சமம். அந்த நேரத்தில் ஆண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும். இந்த நேரத்தில் இருந்து இந்த நேரம் வரை பெண் குழந்தை பிறக்கும். அந்த நேரத்தில் பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும். இன்னொரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திருமணத்துக்கு எவனும் போய் பொருத்தம் பார்த்துட்டு உட்காந்துருக்க மாட்டான்.
ஆனா இப்போ வரைக்குமே அந்த பத்து பொருத்தங்கள் பார்த்து தானே திருமணம் நடந்துட்டு இருக்கு.
அது பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து, தவறாக நினைக்க வேணாம், என் ஒரு வேறு வழி இல்லாததுனால சொல்கிறேன்.
ம். ஸோ அப்போ அந்த பொண்ணு பையனுக்கும் ஜாதகம் பார்க்க தேவையில்லை.
நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏ நீங்கள் எதுக்காக பார்க்கணும்? இப்போ பொருத்தம் பார்த்து எத்தனை குடும்பங்கள் வந்து இன்றைக்கி சந்தோஷமாக வாழ்கிறாங்கங்கிறதான் என்னுடைய கேள்வி.
ம். ஸோ இப்போ பரிகாரம் என்பது தேவையா? ஸோ பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலும் என்ன மாற்றம் உண்டாகும்?
நான் ஹோமம் பண்ணுறேன். நான் ஹோமம் பண்ணும்போது நான் உங்களுக்கு சிக்னல் தரேன். அந்த டயத்தில் நீங்கள் ஃபோட்டோ எடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோ அந்த ஹோமத்தில் இருக்கும். நான் ஹோமம் பண்ணி நடந்துட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, குரு நான் என்னுடைய குலதெய்வம் பேர் சொல்லலையே அப்படின்னாரு. ஃபோட்டோ எடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
ஃபோட்டோ எடுத்தோடனே குதிரையில் மதுரை வீரன் வந்து நிற்கிறார். ஒரு மிகப்பெரிய சினிமா நட்சத்திரம். இன்னமும் அந்த ஃபோட்டோவை அவருடைய செல்ஃபோனில் வச்சிருக்கிறார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகார செம்மல் சித்தர் தாசன் செல்வகுமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார், நம்ம வந்து என்னதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய கர்மா அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இருந்து அப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வரைக்கும். ஸோ இப்போ வந்து ஒருத்தருடைய ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய பிறந்த தேதி, சரியான நேரம், அவருடைய பிறந்த இடம், ஸோ எந்த ஊரில் பிறந்தாங்க, இது முக்கியமாக மூணு இருந்தாலே அவருடைய ஜாதகத்தை வந்து நம்மளால சொல்ல முடியும். பிறந்த தேதி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பிறந்த நேரம் வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு மனிதனுக்கு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா சார்?
ஜாதகங்கிறது மிக மிக முக்கியம்.
ம்.
உன் ஜாதகமே என் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
அப்போ என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து பன்னிரெண்டு கட்டம் இருக்குது.
ம்.
ஒரு ஒரு கட்டத்திலையும் பன்னிரெண்டு கேள்விக்குண்டான பதில்கள், பன்னிரெண்டு கேள்விக்குண்டான ரகசியங்கள் அந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கு.
ஆ.
அப்போ ஜாதகம் முக்கியம்தான்.
ஓகே.
இப்போது நம்ம அந்த நேரத்தை வந்து எப்படி துல்லியமாக கணக்கிடுவது அப்படின்னா, அதை எனக்கு தெரிஞ்சு அதை அந்த பிரசவிக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் தான் அதை வந்து சரியாக சொல்லணும்.
ம். ம்.
ஒருவேளை அவங்க வந்து அதை வந்து சரியாக சொல்லலை, நாம் வந்து அந்த ஜாதகத்தை கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பொருத்தம் இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஆ.
அதாவது உங்களுக்கு நல்லா இருக்குது, தசை நல்லா இருக்குது, புத்தி நல்லா இருக்குது, இப்போ உங்களுக்கு வந்து சுக்கிரன் ஆஹா குரு ஓஹோ, ஆனால் ஜீரோவில் தானே இருக்குது லைஃப்.
ம். ம். ஆ.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஜாதகம் முதலில் உண்மைதானான்றதை பார்க்கணும்.
ம்.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு மணி, அது என்னென்னா ஸ்கூலில் சொல்லி கொடுத்துறாங்க, சூரியன் காலையில் ஆறு மணிக்கு உதிப்பான், மாலையில் ஆறு மணிக்கு மறைந்து விடுவார்.
ம். ம். ம்.
அப்போ ஆறு மணிக்கு சூரியன் உதித்தான்னு சொல்லிட்டு நீங்கள் ஜாதகத்தை கணிச்சிங்கன்னு சொன்னால் அது தப்பாக போயிடும்.
ஓகே.
சில மாதங்களில் சூரியன் ஆறு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்கெல்லாம் உதிக்கும், சில நேரங்களில் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடத்திற்கு சூரியன் உதிக்கும்.
ம். ம்.
அப்போ அதை கணக்கிட்டு போகும்போது தான் அந்த லக்னம் என்னன்றதை நாம் வந்து அந்த இடத்துல கொண்டு வந்துடுறோம்.
ஓகே.
சரி, இது ஒரு பக்கம், அதெல்லாமே கரெக்டு தான். ஆனால் அந்த இந்த ஜாதகம் முதல்ல உண்மைதானான்றதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
ம்.
இந்த ஜாதகருடைய தகப்பனார் எப்படி இருப்பார், இந்த ஜாதகருடைய தாயார் இன்னைக்கு என்ன கண்டிஷனில் இருக்காங்க, இவர் என்ன விதமான தொழில் பண்ணுறார், இந்த ஜாதகர் இருக்கக்கூடிய அந்த வசிப்பிடம் இருக்குது இல்லையா, அந்த பக்கத்தில் என்ன விதமான லொக்கேஷன் இருக்குது, இது அந்த வச்சு நம்ம ஜாதகத்தில் பார்க்கணும்.
ஓகே. ம். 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 ஓகே.
கோவில் இருக்கா, மீன் மார்க்கெட் இருக்கா, ஃபேக்ட்ரி இருக்கா, அல்லது கல்விக்கூடங்கள் இருக்கா, இதை வந்து நாம் பார்க்கணும்.
ஆ. ம். ம்.
சரி, இது எல்லாமே நான் பார்க்க மாட்டேங்க, அதெல்லாம் ஓகே. முதல்ல இந்த ஜாதகம் வந்து கரெக்டாக வந்து இத்தனை மணிக்கு நான் பிறந்திருக்கிறேன், இத்தனை மணிக்கு அதாவது மகர ராசி, மகர லக்கணம், அவிட்டம் நட்சத்திரம் இப்படி போட்டாங்க, இது வந்து உண்மைதானா, சொல்கிற பலனுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லையாங்க அப்படின்னா, முதல்ல இந்த ஜாதகத்தில் இத்தனை மணிக்கு இந்த குழந்தை ஜனனமானதா செக் பண்ணணும், செக் பண்ணணும்.
ம். ம். ஆ. ம். ஆ, கண்டிப்பா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நான் எழுதின சித்தர்களின் ஜோதிட சூட்சும புத்தகத்தில் எழுதியிருக்கேன்.
ம். ம்.
ஏன் அதை சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு வேறு புத்தகத்தில் அது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே.
இந்த நிமிடத்தில் இந்த நேரத்தில் ஆண் குழந்தைகள் மட்டும்தான் பிறக்கும் அப்படின்றது இறைவனுடைய சூட்சமம்.
ஓகே.
அந்த நேரத்தில் ஆண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும்.
ம்.
அந்த நே இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை பெண் குழந்தை பிறக்கும். அந்த நேரத்தில் பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும்.
ஓகே.
ஆண் குழந்தை மாற்றியும் பெண் குழந்தை மாற்றியும் பிறக்காது. வேணா நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிற கால்குலேட்.
ம்.
அப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னா இந்த கிழமைக்கு உண்டான அதிபதி கிரகம் சுக்கிரன்.
ம். ம்.
அப்போ சுக்கிரன் வந்து என்ன கிரகம்? பெண் கிரகம்.
ம்.
காலையில் ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு சூரியன் உதயமாகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ஓகே.
அதிலிருந்து முப்பது நிமிடங்கள் நீங்கள் கணக்கு கணக்கெடுக்கணும்.
ம். ம்.
ஆறு மணி பதினோரு நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும்.
ம். ஓகே.
இப்போ காலையிலேருந்து
அடுத்தடுத்த அரை மணி நேரத்தை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும்.
ஓகே. ஆ.
இன்னைக்கு மதியானம் நாலு மணிக்கு தான் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு ஒன்று ஒரு ஜாதகம் இருக்குது.
ம்.
பலனில் வந்து முரண்பாடுகள் ஏற்படுது.
ம்.
இவர் வந்து பெரிய அரச யோகத்தோடு வாழ்வார்னு ஜாதகத்தில் இருக்குது.
ம்.
இருக்கிறது ஆண்டி குளத்தை விட மோசமாக இருக்கிறாரு.
ஓகே.
இது என்னடா கணக்கு பண்ணுறது அப்படின்னு பார்த்தா ஜாதகத்தை தப்பாக எழுதியிருக்கிறாங்களா, அதை நம்ம இது பண்ணணும்.
ஆ.
அப்போ அந்த நாலே கால் மணிக்கு இவர் பிறந்திருக்கிறதா அந்த ஜாதகத்தில் போட்டிருக்குன்னா, நீங்கள் காலையில் சூ அதாவது பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கி சூரிய உதயம் எத்தனை மணிக்கு இருக்குன்னு இருக்குது.
ம்.
அந்த ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்குத்தான் சூரியன் உதிச்சிருக்கு அப்படின்னா அதிலிருந்து முப்பது நிமிடம் வரை அந்த கிரகத்தினுடைய ஆட்சிக்கு தகுந்த குழந்தைகள் தான் பிறக்கும்.
ம். Okay sir. ஆனா இப்போ வரைக்கும் ம்.
புதன்கிழமைன்னு சொன்னால் பெண் குழந்தை பிறக்கும், வியாழக்கிழமைன்னு சொன்னால் ஆண் குழந்தை பிறக்கும், ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் ஆண் குழந்தை பிறக்கும்.
ஓ. ம்.
இப்போ கால்குலேட் பண்ணணும்.
ம்.
அப்போ ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை வெள்ளிக்கிழமையில் சுக்கிரனுக்கு உண்டான பெண் குழந்தை தான் பிறக்கும்.
ம். ஓ.
ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மேல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை ஆண் குழந்தை தான் பிறக்கும்.
ஆ. ஓ.
நீங்கள் எத்தனை வேணாலும் செக் பண்ணி இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கூட நீங்கள் என்ன கிழமையில பிறந்தீங்க அல்லது உங்களுடைய குழந்தைகள் என்னைக்கு பிறந்திருக்கு கால்குலேட் பண்ணி பாருங்கள்.
ஆ. ஆ.
அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரமாக நீங்கள் போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுதான் வரும். இப்படி தான் ஒப்பிடணும்.
Okay sir. இப்போ வந்து நம்ம என்னதான் வந்து பிறந்த நேரம் சரியாக தெரில, இல்லை எனக்கு நேரம் தெரியாது, இதுதான் இருக்குமோ அப்படிங்கிறது டவுட் இருந்தாலும் மொதல் பிறந்த நேரத்தை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறது ஒரு குழப்பமாக தான் இருக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து முழுவதுமாக வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் பிறந்த நேரம் கணக்கிடணும் அப்படி இல்லைன்னா தொப்புள் கொடி கட் பண்ற நேரம் தான் வந்து பிறந்த நேரம் வந்து கணக்கிடணும். ஒரு சிலர் வந்து தலை வெளியில வந்தவுடனே வந்து பிறந்த நேரம் வந்து கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இந்த பிறந்த நேரத்தை எப்படி முத குறிப்பிடுறது?
தாயாருடைய கர்ப்பப்பையில் குழந்தை இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு சூட்சும உலகம்.
ம். ம்.
இறைவனுக்கும் இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு ரகசிய உலகம், சூட்சும உலகம்.
ம்.
அதிலிருந்து தொப்புள் கொடி துண்டிக்கப்பட்டு இந்த பூமியோட இணைக்கிறாங்கல்ல, அதுதான் நேரமே.
ம். ஓகே.
அந்த நேரத்தில் தான் நம்ம நான் தலை வெளியில் வந்துச்சு நான் பார்த்துட்டேன், அது வேற சொல்லிக்கலாம்.
ம். ம்.
அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணும் பொழுது தான் அந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு ஏற்படுது, சூட்சும உலகத்திலிருந்து தொடர்பு விடுபடுது.
ஓகே.
நீங்கள் அப்போ இல்லை இல்லை எங்களுக்கு வந்து உச்சி மூடணுங்க, அதுக்கு ஆறு மாதம் ஆகும்.
ம்.
உச்சி மூடுற வரைக்கும் அவங்களுக்கு பூர்வ ஜென்மத்தினுடைய நினைவலைகள் இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே.
நம்ம ஜாதகம்னு சொல்லி கணிக்கணும்ல, இந்த நேரத்தில் தான் கணிக்கணும்,
ம். ஓகே. ஸோ இந்த நேரம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும் ஸோ இப்போ வந்து நம்ம என்னதான் வந்து ஜாதகம் பார்த்தாலும் தோஷம் இல்லாத ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றாங்க.
எடுத்துக்கணும். ம்
யா யாருடைய ஜாதகம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு தோஷம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்
ஸோ இப்போ இந்த தோஷம் அப்படிங்கிறது ஒரு மனிதனை என்ன பண்ணணும்? ஸோ அதுதான் உண்மையாவே கர்மாவா?
கர்மான்ற டாபிக்கு இப்போ நான் அடுத்தது வரேன்.
ம்.
முதல்ல தோஷம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு ஜாதகமும் கிடையாது.
சிவபெருமானே போயிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, திருவோடு ஏந்திருக்கிறார்.
ம்.
பெரிய பெரிய ரிஷிமார்கள், ரமண மகரிஷி, சேஷாத்திரி மகரிஷி, வள்ளலார் அடிவாங்களையா, வள்ளலார் எவ்வளோ பெரிய ஒரு மகான்.
ம். ம்.
அப்போ கிரகம் வேலை செய்யுது, அப்போ தோஷமா? தோஷம்தான்.
ம்.
ஆனால் நாம் போய் அது உள்ளே போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை தான் நாங்கள் வந்து எதுக்குறோம். அப்படிலாம் வேண்டாம், ஏன் அப்படி போகிறீங்க, நமக்கு எது லாபமாகவும் எது சாதகமாகவும் இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
ம்.
அப்போ எது சாதகமாக இருக்குது, அதாவது சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லை என்றால் நிர்மால்ய தோஷா பீடை பரிகாரம்.
ம். ம்.
அப்போ நிர்மால்ய தோஷம்னா என்னென்னா ஒன்றும் இல்லாத தோஷம்னு பேர். ஒன்றும் இல்லாத தோஷம்னா என்ன, நித்திய தத்ரவான்னு பேர்.
ஆ.
சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லை, சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இல்லை.
ம். ம்.
அப்புறம் லக்கணத்திலிருந்து மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம்.
ம்.
நான் என்னுடைய புத்தகத்தில் தெளிவாக எழுதியிருக்கேன். விருச்சிக ராசியில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, அது தன்னுடைய சொந்த வீடு.
ம்.
மேஷ ராசியில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, அது அவருடைய சொந்த வீடு.
ம்.
சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, மகரத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை.
ம்.
நீங்கள் இப்படிலாம் கணக்கு பண்ணீங்கன்னா தோஷம் இல்லை.
ஓகே.
இன்னொன்று, இன்னொரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திருமணத்துக்கு எவனும் போய் பொருத்தம் பார்த்துட்டு உட்காந்துருக்க மாட்டான்.
ஓகே.
அதாவது
ஆனா இப்போ வரைக்குமே அந்த பத்து பொருத்தங்கள் பார்த்து தானே திருமணம் நடந்துட்டு இருக்கு.
அது பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து, எனக்கு தெரிஞ்சு அதை தவறாக நினைக்க வேணாம், என் ஒரு வேறு வழி இல்லாததுனால சொல்கிறேன்.
ம்.
பெரிய அமௌண்ட்டு கொடுத்து திருமண பொருத்தம் பார்த்துருக்குறாங்க ஒரு பிரபலமான பிரம்மாண்டமான ஒரு ஜோதிடர்கிட்ட.
ம்.
காலையில் திருமணம் முடிஞ்சு அன்றைக்கி நைட்டு வந்து அந்த பொண்ணு ஓடி போச்சு.
ஓ! ஓகே.
என்கிட்ட தான் வந்து உட்காந்தாங்க.
ஆ.
எப்படி சார் ஓடுனுச்சுன்னாங்க. பொருத்தம் பார்த்துட்டு போய் கேட்க வேண்டியதானே.
ஆ.
இல்லை சார், அவங்க மேனேஜர் பிஏ தான் ஃபோன் எடுப்பாங்க, அவருக்கு எடுக்க மாட்டாங்கன்னு.
ம்.
அதாவது அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய பிரகாரம் தான் பார்க்கணுமே தவிர இந்த ஏழு பொருத்தம், ஒன்பது பொருத்தம், பதினோரு பொருத்தம் அதெல்லாம் பார்க்க வேணாம்.
ஓகே.
இன்னொன்று நிறைய என்னுடைய கஸ்டமர்கிட்ட நான் சொல்கிறது, உங்களுக்கு அந்த பெண் கொடுக்கக்கூடிய அல்லது பெண் எடுக்கக்கூடிய அந்த இடத்தை, அந்த குடும்பத்தை உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் பூ கட்டி பாருங்க, ஜோசியர்கிட்ட வராதிங்க.
ம். ம். ஸோ அப்போ அந்த பொண்ணு பையனுக்கும் ஜாதகம் பார்க்க தேவையில்ல.
நான் அப்படி தான் சொல்லுவேன். நீங்கள் எதுக்காக பார்க்கணும்? இப்போ பொருத்தம் பார்த்து எத்தனை குடும்பங்கள் வந்து இன்றைக்கி சந்தோஷமாக வாழ்கிறாங்கங்கிறதான் என்னுடைய கேள்வி.
ம்.
அப்போ பொருத்தம் பார்த்து சந்தோஷமாக வாழல அப்படின்னா அப்புறம் பொருத்தமே பார்க்கக்கூடாதா? அதாவது விதண்டாவாதமாக நம்ம வந்து பேச வேண்டியது இல்லை.
ம்.
ஆனால் ஒரு குடும்பத்துக்கு இன்னொரு குடும்பம் பிடிச்சிருச்சு, குலதெய்வம் பர்மிஷன் கொடுத்தா மேரேஜ் பண்ணிக்கோங்க.
ம். ஓகே.
அந்த பொருத்தம் பார்க்காமல் செய்த பார்த்துட்டு எத்தனையோ திருமணங்கள் நல்லா தான் இருக்காங்க.
ம்.
அப்போ ஏன் பொருத்தம் பார்க்க வேணாம்? ஆனால் ஒன்று பொருத்தம் பார்க்குறதா இருந்தால் கட்டத்தை பார்க்குறேங்க.
ஓகே.
இவர்களுடைய லக்கணத்திற்கு அவர்களுடைய லக்கணம் பாதகம் செய்யுமா?
ம். ஓகே.
இவர்களுடைய லக்கணத்திற்கு அவர்களுடைய லக்கணம் சாதகம் செய்யுமா?
ம்.
இந்த பெண்ணை இவர் மணமுடிக்கும் பொழுது அல்லது இந்த ஆணை இந்த பெண் மணமுடிக்கும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கை நாலு பேர் மெச்சுகின்ற அளவுக்கு நல்லா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமான்னு பார்க்கணும்.
ஓகே.
இல்லைங்க எனக்கு ஒம்பது பொருத்தம் தான் முக்கியம் அப்படின்னா அந்த ஒம்பது பொருத்தம் தான் அப்படிங்கிறது வந்து அவ்வளோதான் பெருசாக லாஜிக் இல்லை.
ம்.
பிற்காலத்தில் இந்த பொருத்தத்தை யாரும் பார்க்க மாட்டாங்க. இதுதான்
ஓகே சார். இப்போ என்னதான் வந்து நம்ம தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஜாதகத்துக்கு அந்த தோஷம் இருக்கா உடனே போய் பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு தான் தேடுறாங்க. ஸோ எந்த ஜோதிடர்கிட்ட போனால் இந்த இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், என்ன பரிகாரம் செய்ய சொல்வார், அதுவும் அந்த பரிகாரம் வந்து நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. முத பரிகாரம் நம்ம செஞ்சோம்னாலும் அந்த கிரகம் ஜாதக கட்டத்துல அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ அப்போ பரிகாரம் என்பது தேவையா? ஸோ பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலும் என்ன மாற்றம் உண்டாகும்?
பரிகாரம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா நிறைய கோவில்கள் இருக்குது.
ம்.
கோவில்கள் என்பது வந்து காலங்காலமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் எல்லா கோவில்லையுமே வந்து அந்த சிலைகளுக்கு கீழே ஒரு யந்திரம் இருக்கும்.
ஓகே. ம். பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க.
அப்போ யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க.
ஆ.
அப்போ அந்த யந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்கன்னா இதை யார் பண்ணியிருக்கிறாங்க?
ம்.
சித்தர்கள் பண்ணியிருக்காங்க.
ம்.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கருவூரார் சித்தர்லேருந்து, போகர் சித்தர்லேருந்து, கோரக்கர் சித்தர்லேருந்து, அகத்தியர்லேருந்து எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ யந்திரம், மந்திரம், தந்திரம் இது எல்லாமே இருக்குது.
ம்.
அதான் மணி, மந்திரம், ஔஷதம். ஒரு ஜோசியர்னா ஜோசியருக்கு வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும், யந்திரம் எழுத தெரிஞ்சிருக்கணும், பூஜைகள் செய்ய தெரிஞ்சிருக்கணும், இதை மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ இந்த எந்திரத்தை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
ஓகே.
அந்த எந்திரத்தில் என்ன இருக்கும்? சின்ன சின்னதாக கட்டமாக கட்டமாக போட்டு ஒரு நட்சத்திரம் போட்டிருக்கும், ஒரு ரவுண்டு போட்டிருக்கும், ஒரு பிறை போட்டிருக்கும், இதெல்லாம் போட்டிருக்கும்.
ம். ஆ. ஆமா.
அந்த எந்திரத்தை வந்து நாம் முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா சாப நிவர்த்தி பண்ணணும்.
ஓகே.
இந்த சாப நிவர்த்தி செய்து முடித்ததற்கு பிறகு என்ன பண்ணணும்னா அந்த எந்திரத்திற்கு பிராண பிரதிஷ்டை பண்ணணும், உயிர் உண்டாக்கணும்.
ம்.
அப்புறம் அந்த எந்திரத்தினுடைய தேவதைகளுக்கு உண்டான பூஜை செய்து அந்த எந்திரத்தை உயிர் உண்டாக்கணும்.
ம்.
இப்படி உயிர் உண்டாக்குனால் இந்த எந்திரம் பேசும். இதைத்தான் சிலைக்கு கீழே வைக்கிறோம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து த என்னுடைய பாதுகாப்பு ரட்சைன்னு சொல்லிட்டு கழுத்தில் போட்டுக்கிறாங்க.
ஆமா. ஆ.
தொழில் நடத்தக்கூடிய இடங்கள், கல்வி நிறுவனங்கள், வீடுகள் இதிலெல்லாம் வைக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த எந்திரம் எப்படிங்க பேசுது அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமா.
அந்த ஏடிஎம் கார்டு உள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக என்ன இருக்கும்?
அந்த சிப்பு மாதிரி இருக்கு.
அந்த சிப்பு இருக்கும். அது வந்து செம்பு தானே.
ஆ.
அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மட்டும்தான் நாலு கோடு போட்டிருக்கான்.
ம்.
ஆனால் நீங்கள் அந்த ஏடிஎம் மிஷினில் விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய ஏ டு இசட் எல்லாமே வந்துடுது அதில்.
ம்.
அதே மாதிரி அதுக்கு உண்டான பவர் வந்து நம்ம பண்ணணும். அதுக்கு உண்டான முறை பிரகாரம் அதற்கு சாப நிவர்த்தி செய்து பிராண பிரதிஷ்டை செய்து உயிரோட்டி அதை நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னால் அது வேலை செய்யும்.
ம். ம்.
அப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போனோன்னா என்ன செய்யும்?
ம்.
அதாவது ஒரு பெண் ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸாம் எழுதுகிறாங்க.
ம்.
ஃபெயில் ஆகிடுறாங்க.
ம்.
எனக்கு தான் ஃபோன் அடிக்கிறாங்க. நான் காலேஜில் மாடியில் நிற்கிறேன், நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன், நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் என்ன சேர்க்க மாட்டாங்க, அடுத்த செகண்ட் மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்க, இதில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ம். ம். ஓகே. ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், என்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கலாமா, நீ இறங்கி போ,
ம்.
நீ பாஸ், அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்.
திரும்ப அந்த பெண்ணுக்கிட்ட வந்து சில வார்த்தைகள் எல்லாம் பேசி அவங்கள வீட்டுக்கு அனுப்பி விட்றேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு, என்னுடைய ரெகுலர் கஸ்டமர் அவங்க, அவங்களுடைய பெற்றோர்கள்ட்ட ஃபோன் அடித்து பேசி உங்களுடைய குழந்தையை கூட்டிகிட்டு நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ஓகே.
அந்த வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு அங்கே வந்து செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
இதை முடித்ததற்கு பிறகு பக்கத்திலேயே வேறு ஒரு கோவில் போங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
அந்த கோயிலுக்கு போயிட்டு சின்னதாக ஒரு பத்து பேருக்கு ஒரு டிஃபன் அதை மாதிரி ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்ன விதமான வெரைட்டிஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறேன்.
ஆ. ம்.
அதை வாங்கி கொடுக்குறாங்க. திரும்ப இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதில் மூணு நாள் ஓடிடுது.
ஓ.
இந்த மூணு நாள் ஓடும் பொழுது ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க மனிதர் தான் அந்த காலேஜ் நடத்துகிறார்.
ம்.
அந்த காலேஜில் இந்த பொண்ணு மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்து மார்க்கு கம்மி.
ஓகே.
அப்போ இவருடைய காலேஜினுடைய பேர் வீணாக போயிடும்.
ம்.
அப்போ இவரே பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்ன பண்ணுறாரு, மார்க் வந்து ரீவேல்யூஷன் போட்டு கொடுங்க போடுறாங்க.
ஓகே.
பாஸ் ஆகிட்டாங்க. இன்றைக்கி அந்த பெண் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கு.
ஓகே.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய அளவிற்கு உண்டான கதிர்வீச்சுகள் அந்த இடத்துல இருக்குது.
ஓகே. ஆனா இப்ப ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பரிகாரம் அப்படின்னா ஒரு சில கோவில்களுக்கு போங்க, அன்னதானம் கொடுங்க அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
ம்
ஆனா ஒரு சிலர் வந்து இந்தந்த பொருளை கொடுங்க, நான் இந்தந்த பொருளை வந்து நான் இப்படி வச்சு நான் பரிகாரம் செய்வேன், ஸோ இந்த பரிகாரம் செய்ய கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஆகும், அஞ்சு கோடி ஆகும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்களே.
நிறைய பேர் இருக்கிறாங்க, அதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் எங்களுடைய சித்தர்கள் வழிபாட்டில் இந்த பொருளை வாங்கி உங்களுக்கு பரிகாரம் பண்ணுறதை நாங்கள் ஏற்றுக்கல.
ம்.
நானும் எந்திரம் ரெடி பண்ணி கொடுப்பேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டீங்கன்னா நான் ஹோமம் பண்ணி கொடுப்பேன். நான் பண்ணுற ஹோமத்தில் உங்களுடைய குலதெய்வம் என்னன்னு நீங்கள் என்கிட்ட சொல்ல வேண்டாம்.
ம். ம்.
நான் ஹோமம் பண்ணுறேன். நான் ஹோமம் பண்ணும்போது நான் உங்களுக்கு சிக்னல் தரேன். அந்த டயத்தில் நீங்கள் ஃபோட்டோ எடுங்க, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோ அந்த ஹோமத்தில் இருக்கும், ஃபிகர் வரும்.
ம். ஓகே.
அப்போ அந்த நான் பேரே சொல்லாமல் இன்னாருக்காக நான் வந்து ஹோமம் பண்ணுறேன், இவர்களுடைய குலதெய்வம் இந்த இடத்துல ஆவாகனம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன்.
ம்.
சரிங்களா?
அந்த தீயிலே குலதெய்வத்தோட படம் தெரியும்.
தீயிலே அந்த குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோவை பார்க்கலாம்.
ம்.
உலக அளவில் எங்கே போனாலும் தெரியக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்ற ஒரு சினிமாக்காரர் அவர் வந்து அவருடைய ஒரு பிரச்சனையை சரி பண்ணணுன்றதுக்காக ஹோமம் பண்ணி கேட்குறார்.
ம். ம்.
ஹோமம் பண்ணி நடந்துட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, குரு நான் என்னுடைய குலதெய்வம் பேர் சொல்லலையே அப்படின்னாரு.
ம்.
நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால அவர்கிட்ட பேச மாட்டேன், ஃபோட்டோ எடுங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
ஃபோட்டோ எடுத்தோடனே குதிரையில் மதுரை வீரன் வந்து நிற்கிறார்.
ஆ.
ஒரு மிகப்பெரிய சினிமா நட்சத்திரம்.
ம்.
இன்னமும் அந்த போட்டாவை அவருடைய செல்ஃபோனில் வச்சிருக்கிறார்.
ம்.
ஸோ அதை மாதிரி நாம் என்ன பண்ணுறோமோ அந்த தெய்வங்கள் அந்த இடத்துல வருவாங்க.
ஓகே.
அதுக்காக நீங்கள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை கொடுங்க, முடியை கொடுங்க, அந்த பொருளை கொடுங்க, அப்புறம் சொத்தை விற்று கொண்டு வந்து பணம் கொடுங்க, அதை வந்து அது ஆன்மீக வியாபாரம், அதை நான் ஏற்றுக்கிறது இல்லை.
ம். ம். ஓகே.
ஆனால் அதே நேரத்தில் நாம் இந்த வழி பிரகாரம் நீங்கள் போங்க, ஒரு பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் என்ன பண்ண போறேன்னே தெரில, நான் எப்படியாவது இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கும்போது கிரக ரீதியான ஒரு பிரச்சனை தான் அப்படின்னா கிரகம் தொடர்புடைய பிரச்சனை, அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான கோவிலுக்கு போங்க.
ம். ம். ம்.
இல்லை இது தெய்வ ரீதியான பிரச்சனை அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க.
ஓகே.
இல்லை முன்னோர்கள் தொடர்புடைய பிரச்சனைன்னா அந்த ஆன்ம சாந்தி பரிகாரம் முன்னோர்களுடைய பித்ரு தர்ப்பண காரியங்கள் செய்துக்கோங்க.
ம்.
இல்லைங்க செய்வனை ஏவல் அதை மாதிரியான பிரச்சனையில தான் மாட்டிட்டேன்னா அதை முதல்ல வந்து அப்படிதானான்றதை உறுதிப்படுத்துங்க. அதை அப்படிதானான்றதை உறுதிப்படுத்தணும் அப்படின்னாவே தண்ட செலவுகள் இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, சோறு சா ரெடி பண்ணதுக்கு பிறகு கூட அதை சாப்பிட்றதுக்குண்டான மன நிம்மதி இருக்காது.
ம். ஓகே. ஓகே.
இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கு தகுந்தாற் போல் இதை நீங்கள் சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே. இப்போ நான் நிறைய வந்து தோஷங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இந்த செவ்வாய் தோஷமாகட்டும், புணர்ப்பு தோஷமாகட்டும், இந்த தோஷங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை தான் வந்து தடை செய்யும்.
ம்
ஒருத்தருடைய வாழ்க்கையில குடும்பத்துல வந்து அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவை. ஸோ அதுவே தடுத்து தடுத்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து அவங்களோட வம்சாவளிகள் வந்து பாதிக்கப்படும். அப்படின்னா இந்த தோஷங்கள் எல்லாமே திருமண தடையை தான் முத உண்டாக்குது. ஸோ அதற்கான பரிகாரம் ஏதாவது நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
அதாவது முதல்ல வந்து திருமணம் நடக்கணும், அதை வந்து தோஷம்னு வந்தாவே அது திருமணத்தை தடுக்குது.
ம்.
முதல்ல நிறைய பேர் நான் பார்ப்பேங்க. அதை எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் நான் எல்லா கஸ்டமரையுமே நான் தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறது இல்லை.
ம்.
சில பேர்கிட்ட நேருக்கு நேராக நான் சொல்வேன், எனக்கு சினிமா நடிகை மாதிரி தான் பெண்ணு வேணும்னு கேட்குற ம பெற்றோர்கள் இருக்காங்க.
ம்.
என் மருமகள் சினிமா நடிகை மாதிரியே இருக்கணும்.
ம்.
அப்புறம் இப்போ கூட ஒரு இப்போ கஸ்டமர் வந்தாங்க, நான்லாம் பெருசாக எதுவுமே எதிர்பார்க்கலைங்க, பொண்ணுக்கு ஒரு பங்களா டைப்பில் வீடு இருந்தால் போதும், பொண்ணு வேலைக்கு போய் சம்பாரிச்சா போதும், என் பையனை பொண்ணு எதிர்பார்க்கக்கூடாது.
ம். ஓகே. ம்.
இப்படிலாம் அவங்க ஒரு கோட்டையை கற்ப இது பண்ணிட்டு ஜாதகத்து மேலே குறை சொல்லி குழந்தைக்கு நாற்பது வயசு வரைக்கும் இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கிடைச்சா போதும் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க.
ஓகே. ம். ஓகே.
அவங்க எதிர்பார்ப்புகள், தேவையற்ற எதிர்பார்ப்புகள், எதிர்பார்ப்புகள் இருக்கட்டும், தேவையற்ற எதிர்பார்ப்புகள், வீண் கற்பனைகள்.
ஸோ அப்ப எதிர்பார்ப்புகள் தான் திருமண தடைக்கு காரணமா? ம். ம்.
என் பையனுக்கு என்ன குறைச்ச, பெங்களூரில் ஒருத்தர் இருந்தார், பெருமையாக சொன்னார், இது வரைக்கும் நானூற்றி அறுபத்தி ஐந்து ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன் அப்படி பெருமையாக சொன்னார்.
ம். ஆ.
அந்த பையன் கடைசியாக வேற ஒரு பொண்ணை இழுத்துட்டு ஓடிட்டான்.
ஓகே. காதல் கல்யாணமா இருந்துச்சு.
உண்மை. பெங்களூரில் நான் என்னுடைய கஸ்டமர்ஸ் அவங்கெல்லாம்.
ம்.
அதை மாதிரி தேவையற்ற கற்பனைகள், தேவையற்ற வீண் எதிர்பார்ப்புகள் அது வேண்டாம்.
ம். ம்.
இவர்கள் ரெண்டு பேர் நல்லபடியாக வாழ்வாங்களா, நம்மளுடைய குடும்பத்தினுடைய கௌரவத்தை அவர்கள் கட்டி காப்பார்களா, இது போதும்.
ம்.
ஓகே.
அப்புறம் திருமணம் நடக்காதுன்ற மாதிரியான ஜாதகம் எதுவுமே இல்லை.
ஓகே.
அது ஒன்று ரெண்டு இருக்கும். சன்னியாசி ஜாதகம், அது வந்து சன்னியாசி போகிறதுக்கு நான் தயார் அப்படின்னு இருக்கக்கூடிய மனநிலை இருப்பவர்களுக்கு அதை பண்ணலாம்.
ஆ. ம்.
அதே மனநிலையில் சன்னியாசி போகிறவங்க கூட இல்லை, நான் வந்து இல்லறத்தில் இருந்து அதற்கு பிறகு நான் சன்னியாசம் வாங்கிக்கிறேங்கிறவங்க கூட திருமணம் பண்ணலாம்.
ஓகே.
அப்போ அந்த திருமண தடைக்கு வந்து நான் வீட்லேயே ஏதாவது பண்ணலாமான்றதான் நீங்கள் கேட்டீங்க.
ம்.
ரெண்டு வேலை செய்யலாம். ஒன்று, வெள்ளிக்கிழமைகளில் எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, வளர்பிறையாக இருக்கட்டும் அல்லது தேய்பிறையாக இருக்கட்டும், சில பேருக்கு பௌர்ணமியில் அமையும், அது ரொம்ப விசேஷம்.
ஓகே. ம்.
அது ஒரு சிலருக்கு தெய்வாதீனமாக அமையும்.
ஓகே.
அதுபோல் நாட்களில் சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்குது இல்லையா, இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை வாங்கி தண்ணியில் போட்டு அவிச்சிட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கு வச்சு அதை பிரார்த்தனை பண்ணிட்டு குழந்தைகளுக்கு கொடுங்க.
ம். ஓகே.
தொடர்ச்சியாக ஏழு வாரம் பண்ணுங்க.
ஆ.
கண்டிப்பாக அந்த ஏழு வாரத்துக்குள்ள ஏதாவது ஒரு ஜாதகம் உங்கள் வீடு தேடி வரும்.
ஓகே. எந்த நேரம் செய்யணும், எந்த நா இது செய்யணும்?
எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் அந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையை நீங்கள் தேர்ந்தெடுப்பது நல்லது. அப்போ காலைல ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அதை போய் அவிச்சிட்டு படைச்சிட்டு உட்காந்துருக்க முடியாது.
ம்.
மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே பண்ணலாம்.
ஆ.
அப்படி இல்லைன்னா இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பண்ணலாம்.
ம்.
அதுவும் இல்லை, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். ஒன்று.
ம்.
அதுக்கடுத்தது இன்னொன்று இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பண்ணணும்னு விருப்பப்படுறேன்.
ஆ.
உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்று ஆஞ்சநேயரை சென்று வழிபடுங்கள்.
ஓகே. ஸோ எந்த நட்சத்திரத்துல நான் பிறந்திருக்கணும்?
என்னங்க, ஆஞ்சநேயரை கும்பிட்டா கல்யாணம் நடக்காது.
ஏன் அவரு பிரம்மச்சாரி தானே.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஆமாம், அவர் தான் பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரி மட்டும்தான் என்கிட்ட வரணும்னு அவர் சொல்லலை.
ஓகே.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சித்தர்களே வந்து குடும்பம் இல்லாமல் இருப்பாங்க, நீங்கள் போய் கும்பிட்டா வந்து எப்படி வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க போய் கும்பலாம், அதெல்லாம் தப்பு.
ஆ. ம்.
எப்பயுமே வந்து ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாது. நான் பேசுகிறது எதுவுமே அல்லது நான் புத்தகத்தில் எழுதிய எதுவுமே மற்ற புத்தகங்களிலோ அல்லது சுவடிகளிலோ பார்த்தது இல்லை.
ம். ஓ.
என்னுடைய குருநாதர்களிடம் நான் கற்றுக்கொண்ட அனுபவம் தான்.
ம்.
அதனால் ஆஞ்சநேயரை போயிட்டு வணங்குங்க. உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்று போயிட்டு வணங்குங்க.
ம்.
முடிந்தால் அந்த வாலில் வெண்ணெய் வாங்கி வைங்க.
ஓகே.
கண்டிப்பாக எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் தடை விலகும்.
ஆ.
திருமணம் நல்லபடியாக நடக்கும்.
Okay sir. So திருமணம் பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா பேசிகிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ஒரு நேர்காணலில் நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து பேசுவோம். இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி.